கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மனுஷன் தேவனை பார்க்கிலும் நீதிமானாயிருப்பானோ? மனுபுத்திரன் தன்னை உண்டாக்கினவரை பார்க்கிலும் சுத்தமாயிருப்பானோ? அல்லேலூயா. இது யோபுவினுடைய நண்பன் ஒருவன் சொல்லுகிற வார்த்தை தான். ஆனாலும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மனுஷன் எங்கேயாவது தேவனை பார்க்கிலும் நீதிமானா இருக்க முடியுமா? மனுபுத்திரன் தன்னை உண்டாக்கினவரை பார்க்கிலும் சுத்தமாய் இருப்பானோ? அதாவது நம்ம அநேக நேரங்கள்ல ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்யறோம், பல கேள்விகளை கேட்கிறோம் இல்லையா? ஏன் ஆண்டவரே இன்னும் எத்தனை நாள் வந்து நான் இப்படியே இருக்கணும்? சமீபத்துல ஒரு சகோதரி, அவங்களுடைய பிரச்சனை வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வாழ்ற வாழ்க்கையே வந்து நான் ஏன் வந்து நான் உயிரோட இருக்கிறேன், அல்லது நான் என்ன செய்வேன் என்று சொல்லி மிகவும் சலித்து கொள்ளுகிற ஒரு பிரச்சனை அவங்களோட. செல்வ செழிப்பு உள்ள குடும்பம், ஆனா அவங்களால வந்து அவ்வளோ ஒரு வேதனை, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஜெபம் பண்ணிக்கோங்க பிரியமானவர்களே. அப்ப அவங்க வந்து அவங்க வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி நீங்க நானும் எவ்வளோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், என்ன வேணா செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டேன் நானு. என்ன இதை வச்சு எனக்கு என்ன என்னெல்லாம் கஷ்டப்படுத்த முடியுமோ என்ன வேணா பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்ற அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் உண்டு. அது வந்து அப்படி அவங்க உடைஞ்சு போன ஒரு தருணமாக அது இருந்தது. ஆனா பிரியமானவர்களே, அப்படி நம்ம சொல்லலாமா? அதுதான் இன்றைய கேள்வி. பாருங்க, மனுஷன் தேவனை பார்க்கிலும் நீதிமானா இருப்பானோ? மனுபுத்திரன் தன்னை உண்டாக்கினவரை பார்க்கிலும் சுத்தமாயிருப்பானோ? சொல்லுங்க, அப்படி சொல்லலாமா? நம்ம கூட சில நேரங்கள்ல அப்படி நம்ம சொல்றது உண்டு. அதாவது விஷயம் என்ன அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். அதுக்கு ஒரு வசனம் வாசிக்கிறேன். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்துல முதல் பகுதி ஃபுல்லா சிக்ஷையை பத்தி தான் இருக்கு. பாருங்களேன், ஏழாம் வசனத்துல இருந்து அப்படியே நம்ம வாசிச்சு தியானிக்கலாம். நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? பாருங்க, ஒரு தகப்பன் என்ன செய்வான்? கண்டிப்பா தன்னுடைய பிள்ளையை சிட்சிப்பான். இந்த மாதிரி சிக்ஷை வரும்போது நம்ம என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பது பதினேழு. சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். அந்த சிக்ஷை வரும்போது ஏன் சிக்ஷை வருது? ஏன் ஒரு பிள்ளைய ஒரு தகப்பன் அடிக்கிறான் இல்ல கண்டிக்கிறான்? ஏன்னா அந்த பிள்ளை ஏதோ தப்பு செஞ்சிருக்கு. பிரியமானவர்களே, நம்ம தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? நம்ம தாழ்மைப்படணும். நம்ம நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன், ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. ஏனென்றால் நம்ம அவரை பார்க்கலாம் நீதிமானா அவரை பார்க்கல பெரியவங்களா? அப்படி அல்ல. அப்ப அதன் வழியாதான் அவர் பேசுறார், அந்த சிக்ஷையின் வழியாதான் நம்மளை பேசுறார். அப்போ ஒரு ஒரு பிள்ளைய அப்பா அடிக்கிறான் அடிக்கிறார். அந்த பிள்ளை திருந்தலைன்னா திருப்பியும் அடிவிடும், திருப்பியும் அடிவிடும், திருப்பியும் அடிவிடும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அதான் அந்த எபிரேயர் பன்னெண்டுல தொடர்ந்து வாசிக்கலாம். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, இன்னும் ஒண்ணுமே மாற மாட்டேங்குது, அப்படியே வர மாதிரி இருக்கு வரமாட்டேங்குது, முடிகிற மாதிரி இருக்கு முடிய மாட்டேங்குது, நடக்கிற மாதிரி இருக்கு நடக்க மாட்டேங்குது, எல்லாம் க கணிஞ்சு வந்த மாதிரி இருக்கு, கல்யாணம் தட்டி போயிடுச்சு, ஆனா குழந்தை உண்டான மாதிரி இருந்தது எல்லாமே ஒண்ணு இல்லாம போயிடுச்சு, அந்த பிசினஸ் வர மாதிரி இருந்தது அப்படியே உன் கையில இருந்து போயிடுச்சு. பிரியமானவர்களே, ஏன்? ஏனென்றால் தேவன் நம்மை புத்திரராக எண்ணுகிறபடினாலே சிட்சிக்கிறார், சிட்சிக்கிறார். ஒன்பதாம் வசனம் சொல்லுது, அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். அப்ப ஒரு அப்பா எவ்வளவு நாள் சிட்சிக்கிறாரு ஒரு பிள்ளைய? கொஞ்ச காலம். அந்த பிள்ளை வந்து தனக்கு அது அதாவது தோளுக்கு மிஞ்சினா தோழன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அப்ப அந்த ஸ்டேஜ் வரைக்கும், ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் தகப்பன் தன் மகளையோ மகனையோ சிட்சிப்பான், அல்லது ஒரு தாய் சிட்சிப்பா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க என்ன செஞ்சிருவாங்க, பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு விட்டுருவாங்க. ஆனா அந்த பரம தகப்பன் விடுவாரா? அல்லேலூயா, விடவே மாட்டார். நல்லா கவனிச்சுக்கணும். அவருடைய நோக்கம் நீங்களும் நானும் பரலோகத்தை அடைவது. அதற்கு தடையாக என்ன காரியம் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் அந்த தடை எடுத்து போடப்படுகிற வரைக்கும் அவர் சிக்ஷையை நம்மை விட்டு அகற்ற மாட்டார். இந்த உண்மையை நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்க, அதனாலதான் பத்தாவது வசனம் தான் அதை சொல்லுது. அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். ஆண்டவர் ஏன் சிட்சிக்கிறார்? நம்ம கிட்ட பரிசுத்த குறைவு இருக்கிறது, அன்பிலே குறைவு இருக்கிறது, மன்னிக்கிற சுபாவத்திலே குறைவு இருக்கிறது. அந்த இந்த வசனம் சொல்லுது, அவருடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். சங்கீதம் ஐம்பது பதினேழு நம்ம திரும்ப யோசிச்சு பார்ப்போம். சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உன் முதுகுக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். திரும்ப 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 இதையே கேட்டு கேட்டு எனக்கு போர் அடிக்குது, இதுக்கு மேல நான் வந்து இந்த வார்த்தைகளை கேட்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டா என்ன செய்யவே முடியாது, நம்ம வந்து சரியாகவே முடியாது. நம்ம சரியானாதான் சூழ்நிலைகள் சரியாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். பிரியமானவர்களே, பதினோராவது வசனம் வாசிக்கிறேன். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். துக்கமா தான் இருக்கும். அப்பா பிள்ளைய அடிக்கும்போது, ஐயா எங்க அப்பா அடிக்கிறாரு ஜாலி, நான் திருந்துறதுக்காக தான் என்னை அடிக்கிறாரு அப்படின்னு அந்த பிள்ளையா சொல்லுமா? நாலு திட்டு திட்டும் போது, ஐயா எங்க அம்மா என்னை திட்டுறாங்க, நான் ஜாலி, ஐயா நான் இனிமே நல்ல பிள்ளை ஆயிடுவேன் அப்படின்னு அந்த பிள்ளையாவது சொல்லுமா? பிரியமானவர்களே, அந்த காலத்துல அந்த தற்காலத்துல அது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும், அதை நம்மளால தாங்கவே முடியாது. ஆனா அதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ளுகிறோமா? அதுதான் முக்கியம். பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டோமா? பாடம் கற்றுக்கொள்ளுகிறோமா? ஆண்டவர் அப்படி ஃப்ரீயா காசு கொடுத்திருந்தாருல்ல, அப்ப நம்ம கையில பிடிச்சு வச்சிருந்தோமா அதை, அல்லது அப்படி ஃப்ரீயா விட்டுட்டோமா?
இல்லையா? இப்ப காசு கொடுக்குறாரு, திரும்ப கொடுத்து கொடுத்து பாப்பாரு. நல்லா கவனிங்க, கொஞ்சம் கொடுப்பாரு. நம்ம என்ன செய்யறோம்? நம்ம அதை பிடித்து வைத்துக் கொள்கிறோமா? பிடிச்சு வச்சுட்டா திரும்பி கொடுப்போம். பிரியமானவர்களே, அந்த மாதிரிதான் எல்லாமே அப்படிதான். அவர் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் போது நாம் அதை சரியாய் பயன்படுத்துகிறோமா? அவருக்கு பயந்து நடக்கிறோமா? பரிசுத்தத்தை காத்துக் கொள்கிறோமா? உண்மையா இருக்கிறோமா? நீதியா இருக்கிறோமா? பொய் சொல்லாம இருக்கிறோமா? அவர் நமக்கு ஆசி எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருந்த போது என்ன தப்பு பண்ணி நம்ம வந்து அதை விட்டோம்? ஆண்டவர்கிட்ட உட்காரணும், உட்கார்ந்து கேட்கணும். அப்பா, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய பாதையில நடத்துங்கப்பா. கேட்கணும். சங்கீதக்காரன் கேட்கிறார். அவர் சொல்றாரு, நீங்க என் இருதயங்களையும் என் உள்ளிந்திரியங்களையும் சோதித்து ஆராய்ந்து பார்த்து ஒன்றும் காணாதிருக்கிறீங்கிறாரு. அப்படிப்பட்ட தாவீதே, கிரியைகளின் காலத்துல வாழ்ந்த தாவீதே ஆண்டவரை நோக்கி சொல்றாரு, உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய பாதையில நடத்துங்கப்பா. அப்பா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமானவனா இருக்கணும், உமக்கு பிரியமானவளா இருக்கணும். ஆண்டவரே, இந்த சிக்ஷையை என் வாழ்க்கையில நீங்க ஏன் அனுமதிச்சிருக்கிறீங்க? அப்ப என்கிட்ட ஏதோ குறை இருக்கு, அதுல என்ன சரி பண்ணுங்க. அல்லேலூயா. நான் பரிசுத்தத்துல குறைவா இருக்கிறேனா என்னை பரிசுத்தப்படுத்துங்க. நீதியில குறைவா இருக்கனா என்னை நீதிமான் ஆக்குங்க. அன்புல குறைவா இருக்கனா நான் அன்புல பூரணப்படுத்துங்க. மன்னிக்கிற சுபாவம் எனக்கு இல்லையா? தாழ்மை இல்லையா? ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்கிறேன், என்னை விட்டு கொடுக்கிறேன், எனக்கு இறங்குங்கன்னு சங்கீதம் நூத்தி இருபத்தி மூணு ரெண்டு சொல்லுகிறது. வேலைக்காரனின் கண்கள் தன் எஜமானின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரிகளின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், தேவரீர் எனக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் என் கண்கள் உமையே நோக்கி இருக்கிறது. இறங்கும் கர்த்தாவே, இறங்கும். அவர் இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் அவர்கிட்ட போயிட்டு, ஆமா நீங்க என்ன எனக்கு செய்ய போறீங்க, ஏதாவது செய்யுங்கப்பா அப்படின்னா அதுக்கும் வசனம் இருக்கு. எபிரேயர் பன்னிரெண்டு பதினை பன்னிரெண்டு வாசிக்கிறேன் பாருங்க. பதினொன்னுல இருந்து வாசிக்கலாம். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். அந்த சிட்சிக்கப்படும் போது அது கஷ்டமா இருக்கும். ஆனா அதுல பழகி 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 நம்ம வந்து தங்கமாக சொக்க தங்கமாக மாற மாற அது என்ன தரும் தெரியுமா? நீதி என்கிற சமாதான பலனை தரும். அவ்வளவு நாளும் நம்மகிட்ட அநீதி இருந்திருக்கும், அநியாயம் இருந்திருக்கும், அசுத்தம் இருந்திருக்கும், வெறுப்பு இருக்கும், விரோதம் இருக்கும், பகை இருக்கும், பொய் இருக்கும், புரட்டு இருக்கும். இதெல்லாம் நீக்கப்பட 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 அது நமக்கு நீதி ஆகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவைப்படுத்துங்கள். அல்லேலூயா. முடமாயிருக்கு சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில, அது என்ன செய்யுங்க? அது பிசகி உடைஞ்சு போயிடக்கூடாது. முடமா இருக்கு, அது உடைஞ்சு போயிடக்கூடாது. நல்லா எண்ணெய் போடுங்க. ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவராகிய எண்ணெயாகிய அபிஷேகத்துல நிரம்புங்க. பைபிள் வாசிங்க, அந்த மன்னாவை உட்கொள்ளுங்க, தியானம் பண்ணுங்க. இரவும் பகலும் வேதத்துல தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். தன் காலத்துல தன் கனியை தருவான். இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. வசனம் பொய் சொல்லாது, வசனம் உண்மை. யாவரோடும் சமாதானமாய் இருக்கும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும் நாடுங்கள். சிந்தையில பரிசுத்தம் வந்துருச்சா? கண்ணுல பரிசுத்தம் வந்துருச்சா?
அது இல்லாம எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்? அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. அடுத்தடுத்து வாசிச்சு பாருங்க. தேவனுடைய கிருபை இழந்து போகாதீங்க. கிருபையின் காலம் எப்ப வேணா முடியலாம். கிருபை இழந்து போகாதீங்க. அல்லேலூயா. மனம் திரும்ப வேண்டிய காரியங்களை மனம் திரும்புங்க. யோவான் ஸ்நானனுடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை மனம் திரும்புங்கள். அப்போது இந்த சிக்ஷையின் காலம் முடியும், ஒரு ஆசீர்வாதத்தின் காலம் பிறக்கும். ஏதோ இரும்பு தாழ்பாள்களை முறித்து வெண்கல கதவுகளை உடைத்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திருக்கிற புதையல்களையும் உங்களுக்கு எனக்கும் கொடுப்பதற்கு அவருக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லேலூயா. ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் கட்டளைகளை நாம் பின்பற்றியே ஆக வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த கால வேளையில ஆண்டவரே, தேவ பிள்ளைகளோடு தேவ சமூகத்துல அப்பா இறங்குங்க, அப்பா இறங்குங்க, அப்பா இறங்குங்க, அப்பா இறங்குங்க என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குங்க, இறங்குங்க. இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவரே, குற்றங்கள் குறைவுகளை மன்னிங்க, வெறுப்புகளை மன்னிங்க, விரோதங்களை மன்னிங்க, வைராக்கியங்களை மன்னிங்க, கசப்புகளை மன்னிங்க, பிரிவினைகளை மன்னிங்க, மார்க்க பேதங்களை மன்னிங்க, அசுத்தங்களை மன்னிங்க, இச்சைகள் காம விகார நடவடிக்கைகள் இருக்குமென்றால் மன்னிங்க. சிந்தையை பரிசுத்தப்படுத்துங்க, கண்களை பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் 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 ஒருத்தியும் உம்மை தரிசிப்பது இல்லையே. யாவரோடும் சமாதானமாயிருக்கிற கிருபைகளை கொடுங்க, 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 கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கேன். சமீபமா இருக்கிற தேவனே ஆண்டவரே இறங்குங்க, இறங்கு. இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவரே இறங்குங்க. குற்றங்கள் குறைவுகளை மன்னிங்க அப்பா. உம்மிடத்திலே மறைக்காமல் குற்றங்களை அறிக்கையிடுகிற, அக்கிரமங்களை அறிக்கையிடுகிற, மீறுதல்களை அறிக்கையிடுகிற ஒவ்வொருவருக்கும் இறங்குங்க, ஒவ்வொருவருக்கும் இறங்குங்க. துதியும் கனமும் மகிமையுமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.